Cylinder வந்துருச்சு. காஃபி போட சொன்னால் போட மாட்டேறான். போய் திவ்யாவை போட சொல்லிட்டு இருக்கா. என்ன கதை இது?
தூக்கம் என்னன்னே தெரியல, கண்ணு
ஆ, நாங்கள் வந்து சென்னையிலேருந்து இங்கே எதுக்கு வந்தோம்? ஒரு ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துட்டு போகலாம்.
எதுக்கு வந்தோடனே தெரியாம சமைக்க சமைக்கக்கார மாதிரி
அங்கே தான் வந்து ஏதோ மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா அவ. ஆ, இங்கே வந்து ஒரு தங்கச்சி வேலை செய்யணும், அறிவு இல்லையா?
எதுக்குடா எந்திரிச்ச?
கரெக்டா. ஐயா சரிதான்.
இந்த
ம், அறிவு இல்லையா? ஐயோ, பேட்மிண்டன் ஸ்பேஸ் ஆகுது திவ்யா. ஏய் இங்கே பாரு, உன்னைய தாண்டி.
ஏய் இங்க பாரு நீ.
ஏய் செல்ஃபி போட்டுட்டு இருக்காங்க. இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், செல்ஃபி போடாத தயவு செஞ்சு.
கைஸ், நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாத்தீங்களா?
ஏய் டீ போட சொன்னேன்டி அழகா. ப்ரோ இங்கே பாருங்க, இது வேலைக்கு ஆகாது.
ஆனா ஆய் வருதுடா. டீ போட சொல்லுங்க.
இது சுடுதண்ணியே போட தெரியாது.
இது இது வேலைக்கு ஆகாது ப்ரோ, முடிச்சு விட்ருங்க. இதை முடிச்சு விட்ருங்க ப்ரோ, வேலைக்கு ஆகாது. டீ போட சொன்னா இவ்வளவு.
இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா. ஓகே, இந்த vlog வந்து எதை பற்றின vlogன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி vlog பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நம்ம தமிழ் பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஒரு
டு பி கண்டினியூன்னு சொல்லி முடிச்சிருப்பேன். ஸோ அதே தான் ஸ்வீட்டி ப ஸ்வீட்டி பாப்பாவோட சொந்த ஊருக்கு போகிறோம்.
இது எப்ப நடந்துச்சு?
அங்கே வந்து அவளுக்கு செலிப்ரேஷன், இங்கே நைட்டு செலிப்ரேஷன் நடந்துச்சு, இப்போ பகலில் செலிப்ரேஷன் நடக்க போகுது. அதுக்கு தான் கிளம்புறோம் கிளம்புறோம் காலையிலேருந்து கிளம்பிட்டு இருக்கோம்
பதினோரு மணியில இருந்து எல்லாரும் கிளம்பி கொண்டிருக்கிறோம்.
கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆனால் கிளம்பிக் கொண்டேதான் இருக்கிறோம், யாரும் கிளம்புன மாதிரி இல்லை.
ஆமாம், ஓகேவா? இந்த vlog ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போது. இங்க பாருங்க, ஸ்வீட்டி அம்மா வந்துட்டாங்க.
அம்மா வந்துட்டாங்க.
ஓகே காய்ஸ், நம்ம vlog புதுசாக பார்க்குறீங்கன்னா
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகே வாங்க இப்போ பிளாக்குள்ள போகலாம்.
ஓகே வாங்க இப்போ vlog. ஓகே கைஸ், ஏற்கனவே சொன்ன மாதிரி திவ்யா கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன் போன vlogல.
நம்மளும் போலாம். நான் கிளம்பி நான் கிளம்பிட்டேன்.
ரெண்டு பேரும் ரெட் அண்ட் ரெட் போட்டிருக்கோம்.
ரெண்டு போட்டோம்.
கேக் ஸ்வீட்டி என்ன பண்ணுறாங்க பாப்போமா?
நாங்க எப்பவுமே இப்படி போடுவோம்.
ஸ்வீட்டி போட்டோ எதுக்கு இவ்வளோ பெருசு வச்சிருக்காங்கன்னு எனக்கே தெரில.
அவளே பிரச்சாதாங்கிறா.
பிஸி பிஸியாக இருக்காங்க எல்லாரும்.
நல்லா இருக்கேனா? ஓகேவா?
ஏ பிஸி பிஸி கேர்ள் பிஸி கேர்ளாக இருக்காங்க.
அங்க பாருங்க, இவங்க தான் பர்த்டே கேர்ள்.
இதான் ஸ்வீட்டியோட அவுட்லுக்.
அண்ணா நிஜமா சொல்றேன், நான் ஆக்சுவலா வந்து நான் கெட்டது பேச மாட்டேன்.
பேட்டே கேர்ள் இல்ல, ரவுடி கேர்ள் இது.
ஆ
நல்லா லைட்டிங்லாம் இருக்க இடத்துல வானா நான் கொஞ்சம் அழகா தெரியணும்.
வா ஆ
பிறந்த நாள் அப்படியே இதெல்லாம் கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் கைஸ். ஆ இப்படி அப்படி இப்படி வைக்க கூடாதுப்பா, இப்படி வைக்கணும்.
ஓகே ஆ ஓகேவா?
ஆ இரு, முடி போயிடுச்சு வாயில.
ஒன்று ரெண்டு இருந்தா தானே, நாலஞ்சு இது இருந்தா ஓகேவா?
கைஸ் எவ்வளவு அழகா இருக்க பாருங்க.
ஆமாம். ஓகே, இதுதான் ஸ்வீட்டியோட அவுட்லுக். பகலில் நைட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸு, பகலில் இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இப்போ என்ன பதினோரு மணிலேருந்து கிளம்பிட்டு இருக்கா கைஸ். இந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு பார்த்துக்க பதினோரு மணிலேருந்து கிளம்புறான்.
நான் நான் எப்பவோ கிளம்பிட்டேன். இவங்க யாருமே என் வீட்டை விட்டு கிளம்புற ஐடியா கிடையாது. எல்லாரும் அப்படி நிக்கிறேன். இவனுக்கு டீ குடிக்காம இங்க இருந்து கிளம்ப மாட்டேன்றான்.
ஆமாம் கைஸ், என்ன இது கதை? நாங்கள் வந்த நேரம் சிலிண்டர் இல்லைங்கிறாங்க. ஆ என்ன கதை எனக்கு புரியல.
ஐயோ நீங்க வேற வீடியோல பாக்கலையே.
ஆ ஆ
நேத்து என்ன ஆச்சு தெரியுமா? சமைக்க சமைக்க வீட்டுல ஒரு இருபது பேர் இருக்காங்க. திருடு திருடு கேஸ் தீந்துருச்சு சாப்பிடுறதுக்குள்ள. ஒரே ரசியமா போயிடுச்சு.
இரிட்டேட்டிங் குருட்டேட்டிங் ஆயிடுச்சு.
அப்புறம் நமக்கு எப்பவுமே யார் இருப்பாங்க துணைக்கு?
அப்புறம் பக்கத்து வீட்டில் போய் ஆட்டையை போட்டு எப்படியோ சமைச்சு முடிச்சிட்டோம். ஆனால் காலையிலேருந்து யாருமே டீ குடிக்கல, அதான் காண்டு. சரியா?
இப்ப கேஸ் வாங்க போயிருக்காங்க.
ம்.
கரெக்டா இருந்தா பரட்டா இல்ல மண்டை ஃபுல்லா போயின்னு போயின்னு நான் கொஞ்சம் டச் பிச்சு பண்ணிட்டேன்.
ஏற்கனவே ஐயோ, இதுக்கு மேல என்ன டச் தயவு செஞ்சு.
சும்மா பண்ணுடா போடா.
ஐயோ காய்ஸ், மூணு மணி நாலு மணி ஆக்கிவாங்களாட்டு இருக்கு. சிலிண்டர் வந்துருச்சு. காஃபி போட சொன்னா போட மாட்டேறான். போய் திவ்யாவை போட சொல்லிட்டு இருக்கா. என்ன கதை இது?
தூக்கம் என்னன்னே தெரியல கண்ணு தூக்கம்.
ஆ, நாங்கள் வந்து சென்னையிலேருந்து இங்கே எதுக்கு வந்தோம்? ஒரு ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துட்டு போகலாம்.
எதுக்கு வந்தோனே தெரியாம சமைக்க சமைக்கக்கார மாதிரி.
அங்கே தான் வந்து ஏதோ மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா அவ. ஆ, இங்கே வந்து ஒரு தங்கச்சி வேலை செய்யணும், அறிவு இல்லையா?
எதுக்குடி எந்திரிச்ச?
கரெக்டா ஐயா சரிடா.
ம், அறிவு இல்லையா? ஐயோ, பேட் பேட் ஸ்பேஸ் ஆகுது திவ்யா. ஏய் இங்கே பாரு, உன்னைய தாண்டி.
ஏய் இங்க பாரு நீ.
ஏய் செல்ஃபி போட்டுட்டு இருக்காங்க. இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், செல்ஃபி போடாத தயவு செஞ்சு.
கைஸ் நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாத்தீங்களா?
ஏய் டீ போட சொன்னேன்டி அழகா. ப்ரோ இங்க பாருங்க, இது வேலைக்கு ஆகாது.
ஆனா ஆய் வருதுண்ணா.
இது காசு சுடுதண்ணியே போட தெரியாது.
இது இது வேலைக்கு ஆகாது ப்ரோ, முடிச்சு விட்டுருங்க. இதை முடிச்சு விட்டுருங்க ப்ரோ, வேலைக்கு ஆகாது. டீ போட சொன்னா இவ்வளவே போட சொல்லிட்டு இருக்கா.
இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
என்னடி காலையில நல்லா போடுவான்.
என்னடி காலையிலேயே
இவன் எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டான்.
ஆ முடிச்சு விட்டுருங்க, வேணாம். இது நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது இதெல்லாம்.
நண்பர்களே, என்னால இன்னைக்கு பிறந்த நாள் இப்படிலாம் பண்றாங்க.
ஆ
எனக்கு என் பிறந்த நாள் ஏன் வந்துச்சுன்னு தெரியல. பட் ஆனா வந்ததுக்கு நல்ல விஷயம் தான். ஆனா இவங்க எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க
ஏய் நைட்லாம் ஜாலியா இருந்துச்சு, ஏன்னா கிஃப்ட் நிறைய வந்துச்சு. பிறந்த நாள் பிறந்த நாள்னாங்க.
அம்மா, அவ பேசுற ரெக்கார்டு சரியா?
இப்போ ஒண்ணுமே. ம், நம்ம ரெக்கார்டு போடு எல்லாத்தையும்.
அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு பேசு பேசுமா.
இந்த மாதிரி.
சரி சொல்லு.
லவ் you guys.
ஏய் அவன் மாத்திரா பாரு, மாத்திரா. ஏய் மாத்திட்டா, போய் டீ போடு போடி.
டீ போடலாம் வா, இங்க எந்திரி வா, போ டீ போடலாம். வாடி
பாரு. ஐயோ திவ்யா கூப்பிட்டு இருக்கா. காய்ஸ் நைட் என்ன திரும்ப நடந்துச்சு?
ஏய் நண்பர்களே நண்பர்களே அப்படிதான் சொல்லுவான் எங்க அண்ணன். அப்படிலாம் எதுவும் நடக்கல என்ன குட்டி சொல்லுடா.
அது சரி சரி, என்ன பண்றது, எல்லாத்தையும் மறைக்க வேண்டியதா இருக்கு காய்ஸ்.
என்னடா அது சரின்றா சொல்லு.
எல்லாம் பொய்.
பொய்.
இது ரேட்டு
நைட்டு மூணு நாலு மணிக்கு எந்திரிச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப மூஞ்சி இப்படி இல்லாம என்ன பண்ணுவான்? ஏய் கொஞ்சம் வெள்ளையா இருக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி கொடுறியா உங்களுக்கு? ஆ
அப்பல் கைஸ், நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், ஸ்கின் கேர் ரொம்ப முக்கியம்.
ஆ
இவன் கிடக்கா, இவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான் ஸ்கின் கேர்.
எனக்கு என்ன எனக்கு என்ன கேர், இதுக்கு மேல என்ன வேணும்?
எங்களுக்கு நேச்சுரல் ஸ்கின் இருந்தாலே போதும்.
ஆ நான் பசங்களுக்கு என்ன?
ஆனா உனக்கு தெரியும், உனக்கு சால் ஆயிரம் வண்டர்ஃபுல்லா.
அருண் லியோ பாரு லியோ.
பார்த்துக்கோங்க guys.
பாத்துக்கோங்க கைஸ்.
காய்ஸ் இவங்க கிளம்புறாங்க கிளம்புறாங்க. இன்னைக்கு கிளம்பி போற மாதிரி தெரில. என்ன திவ்யாமா?
ஏ அம்மா வராங்களா? அம்மா அவ்வளோதான். நீங்கள் நானும் அம்மாலாம் போக வேண்டியதான்.
அவள் தான் வா போலாம் கிளம்பலாம்.
ஏய் விடுடா.
இப்ப
ஒரு வழியா திரட்டி இவங்களை வந்து கூப்பிட்டுட்டு இப்பதான் மணி மூணே முக்கால் ஆயிடுச்சு. மூணே முக்காலுக்கு தான் கிளம்பியிருக்காங்க. மழை வேற இங்க. காரை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
ஆமா, நான் வேற விளாடணும்னு ஆரம்பிச்சேன்.
ஏற போறோம் கார்ல, கிளம்ப போறோம். காய்ஸ் கிளம்பிட்டோம்.
தூக்கிட்டு போயிடலாம்.
ஹலோ சாங் ஆஃப் பண்றீங்களா?
ப்ளீஸ் எனக்கு நீ இவன் வேணும், நீ வேணாம் எனக்கு, எனக்கு அவன் தான் வேணும்.
என்னைய தான் கூட்டி இவெல்லாம் நான் எடுக்க மாட்டேன்.
எல்லாம் போயிட்டு இருக்கோம். செம்ம மழை இங்க. ஸோ அங்க போயிட்டு திரும்ப லைனுக்கு வரோம்ப்பா.
தரமாட்டேன் அப்படியே குட்டிலே ஒண்ணுமே கிடைக்குது.
ஆக்சுவலாக காய்ஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஸ்வீட்டியும் வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. போக போக அம்மாவுமே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தம்பியை நினச்சி ஸ்வீட்டி தம்பி வந்து மிஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ள ஒரு வழி ஆகிட்டோம். யார் அது?
நானே அம்மா அதுக்கு பஸ்ல வர அப்படின்னாலா சரி அப்படின்ட்டு வாங்க வாங்க.
வாங்க. வாங்க வாங்க வாங்க.
அடே தங்கா மதனே பாப்பா எல்லாம் வாங்க.
ஐயோ ஏய் என்னடா அவளை பார்த்து குலைக்கிற? அது மனுஷன்டா.
ஏய் குரங்கு வாங்க, அதுக்குள்ள கா பஸ்ல வரேன்ட்டாவா.
நானே என்ன குண்டா என்ன குண்டா
சரி வாங்க வாங்க வாங்க.
இதுல இதுல எங்க போக கார் எங்க போறது? இதான் ஸ்வீட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே வீட்டுக்கு வந்துட்டோம்.
பொம்பளை புள்ள இப்ப வந்தப்ப இருந்தாங்க
ஞாபகம் இல்லை எனக்கு.
இருந்தாங்கடா. இவன் இந்த கருப்பு நாய் இருந்துச்சுல்ல, அது வேணா வயசாகி இப்ப இறந்துருச்சு.
ஏய் விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்புறம் அவளும்
என் பிறந்த நாள் புரியல. என் பிறந்த நாளுக்கு நான் vlog எடுக்காம எப்படி?
எடுக்கக்கூடாது. நாங்க அண்ணன் நான் இருக்கேன்ல, அண்ணன்
நானே
நீ முழு முழு
இருக்கேன்ல.
உண்மையாலுமே உங்களுக்கு காலையில அக்கா ஃபோன் பண்ணி யாருமே எடுக்கலங்காட்டி
படத்தை போடுவ, நீ முழு படத்தை போடுவ. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட்.
என்ன அழுகையா போயிட்டு இருக்கேன் இங்க, ஒரே அழுகாச்சி சீனா.
வெயிட்டு
கா கார்ல வரும்போது இவங்க ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்காங்க.
அது அது
அதான்.
அதனுடைய எஃபெக்ட் எனக்கு தெரியும் என்ன அப்படின்னு.
ஆமா
கண்ணை பாத்து ஓடி கேட்டா பாதி போட்டு கீழே விழுந்தாங்க பாரு. கண்ணை பாரு எப்படி ஆயிப்போச்சு பாத்தியா? அவர் கண்ணை.
ஆமா.
அது லூசு கருமாந்திரம்.
ஓ ஆமா, என்னாச்சு கண்ணு?
அதுதாங்கண்ணே என்னோட வீட்டு வாசல்ல இருந்தா நீ இப்போ சத்தம் போடல ஆய் போய் நாய் இதைத்தான் கட்டி வச்சிருந்தோம்.
ஆமா. ஆ ஆ.
அந்த அன்னைக்கு அதை அவுத்துட்டு வர நம்ம நேரம் அப்படி இருக்குது. நான் என்ன பண்ணிட்டு அவுத்துட்டு வந்திருக்க மாட்டிருக்குது, எங்களுக்கே தெரியல.
ஐயோ
நான் கரெக்டாக உள்ள வர அது வெளியே
கீழே விழுந்துருச்சு.
நீங்க எங்க இருக்கீங்க?
உள்ள இருந்து வந்துருச்சு. நான் வரும்போது டக்குன்னு பிரேக் அடிச்சு என்ன பண்ணேன், பின்னாடி பிரேக் அடிக்க முன்னாடி பிரேக் தூக்கினாக்குன்னு வீசிடுச்சு.
இருபத்தி ஆறுனா
ஐயோ
தூக்கி வீசிதான் எட்டு தையல் இருக்கு.
இருபத்தஞ்சு பக்கத்துல மதன் வீடு.
பாட்டி பாட்டி டீ போட்டுருக்காங்களே,
ஆமா, அவங்க போடுவாங்க.
எங்க நிக்கிறீங்க நீங்க கரெக்டா?
டீ போடுறாங்க, கியூட்டா இருக்காங்க.
போடட்டும்.
ஆ பேசாம நான் பாட்டியை தூக்கிட்டு போறேன். ஐஸ் எல்லாரும் இப்போ டீ குடிக்க வந்திருக்கிறோம். ஸ்வீட்டி ஸ்வீட்டி வந்து ட்ரீட் கொடுக்குறா. Tea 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 treat tea treat.
வீடியோட ட்ரீட் என்னன்னு பாத்துக்கோங்க Guys. மனசாட்சியோட சொல்லுங்க, யாருக்கு ட்ரீட்? வீடியோட ட்ரீட்டா?
ஆ ஆமா, ஏ டீ அவளுது, டீ உங்களுது.
யாருக்கு அக்கௌண்ட்ல நூறு ரூபாய் இருக்குன்னு சொல்லுங்க.
இங்க hey hello excuse me, happy birthday.
ஒரு egg puffs
எல்லாரும் கத்தி ஹாப்பி, எல்லாரும் கத்தி கத்தி ஹாப்பி பர்த்டேன்னு
செல்ஃபி எடுக்கிறேன் ஐபோன்ல.
ஹாப்பி பர்த்டே சொல்லலாமா?
சொல்லலாம். ஏய் எல்லாரும் கத்தி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லலாம்.
Okay, ready?
கத்தி ready ready three
ஹோட்டல்ல இருந்து அடிச்சு துரத்த போறாங்க எல்லாத்தையும்.
Three, two, one, happy birthday எனக்கு.
happy birthday எனக்கு. எனக்கு பர்த்டே, எனக்கு தாங்க பர்த்டே, நானே சொல்லிக்கிறேன்.
Happy birthday
உனக்கு
Happy happy
retake பண்ண உனக்கு சொல்லலாம்.
சொல்லட்டுமா?
Two.
Happy birthday உனக்கு. Thank you, thank you. எனக்கு தான்
டீ குடிச்சு சொல்லிட்டான், டீ குடிச்சு சொல்லிட்டான்.
வாந்தி வர மாதிரி இருக்கு. விஷ் பண்றா அவன் தனியா விஷ் பண்ணுவான்.
Happy birthday. ஓகேவா?
Okay okay. என்ன ஹார்ட் போட்டுட்டு இருக்க கண்ணாடியில? அருணே ஹார்ட் போட்டுட்டு இருக்கு பாரு, ஹார்ட் போட்டுட்டு இருக்கா. ஸோ எல்லாம் முடிஞ்சு டீ குடிச்சிட்டு இருக்கா பாரு. இவ ஒருத்தி
பெருமாடே
தொடச்சு விட்றா, வேலை முடிஞ்சுச்சு.
பேப்பர் அருண் ஸ்வீட் எல்லாம் தொடச்சு விடுவான்டா.
ரொம்ப டெஸ்டா வேற இருக்குது. கண்ணா கண்ணாடி தொடக்கிற துணி கொடு.
ஏன்டா இப்படி பொறாம பூச்சி சுத்துறீங்க?
ஆமா
ஆ
போலாமா கைஸ்?
நான் இவ்வளவு அழகா இருக்கேன்ல,
ஆமா அழகா இருக்கீங்க. ஆமா அழகா இருக்கீங்க.
பொறாமப்படாதக்கா. ஏன்க்கா பொறாமப்படுற?
மூணு தேவிகள், மூணு தேவிகள், நாலாவது மெயின்டெனன்ஸ் தேவதைகள்.
தேவதைகள்
முப்பெரும் தேவிகள். ஏ முப்பெரும் தேவிகள் ரீ.
பொறாமப்படாத.
ஓகேவா? திவ்யா திவ்யாலாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
பாட்டு போட்டு
இவங்க ரெண்டு பேரும் என்னத்தையும் தோண்டிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ரொம்ப நேரமா தோண்டிட்டு. அடி பாவி, சட்டிலாம் தேடிட்டு இருக்கியா?
சட்டி கிடையாது, பேண்ட்.
ஆ பேண்ட் தேடிட்டு இருக்கியா?
பேண்ட் கொஞ்சம் காயல நண்பர்களே.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதே இதே அவுட்லுக் தான் வந்து ஸ்வீட்டி போட்டிருக்கா.
ஆமா, அவங்களாம் ஒரு கேங்.
அப்புறம் ஆமாம், ஏ நீனும் தான் கிட்டத்தட்ட.
ட்ரெஸ் கோடு வந்து நீங்க ஃபைனலா பாப்பீங்க. எங்களோட ட்ரெஸ் கோடு நாங்க வந்து
ட்ரெஸ் கோட் வந்து ஃபைனல்
இப்பயே காட்டாதீங்க, காட்டாதீங்க.
ஆமா இப்ப காட்டாதீங்க, ஃபுல்லு காட்டாதீங்க, கொஞ்சம் லைட்டா அரைகுறையா.
கொஞ்சம் ரிவ்யூ லைட்டா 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 ஆரம்புறையா
நாலு பேரும் லேடியோ பியூட்டிஃபுல் லேடி
அப்படி வருவாங்க. கமிங் சூன், வெயிட் பண்ணி பாருங்க.
வருவோம்.
என்னடி பண்ற?
பொண்டாட்டியை மட்டும் தனியா காட்டாதீங்க ப்ரோ.
அப்படிலாம் இல்லை, இவரு தனியா ஏதோ பண்ணிருக்காளே, அதான் பார்த்துட்டு இருக்கேன். கேக் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க காய்ஸ். ஃபைனலி கேக் வெட்டிடுவாங்களா என்ன திவ்யா? ஓகே காய்ஸ், ஃபைனலாக vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டீங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் பிரியாணி எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் டீ குடிக்கிறதுக்கு ஒரு பதினொன்னே முக்காலுக்கு போயிட்டு செம்ம ஃபன் பண்ணோம். அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறது, டீ பார்சல் பண்ணிவிட்டு ஒரு கிரவுண்டில் இந்த பக்கம் ஒரு கார் அந்த பக்கம் ஒரு கார் போட்டு ஒரு மாதிரி ரவுண்டாக உட்காந்து அங்கே ஒரு வைப் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட் நடந்துச்சு. நான் மிஸ் பண்ணிட்டேன் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அந்த டைம் என்ஜாய் பண்ணுற டைம், அதை போயிட்டு என்னத்த விலாக், அப்போ மைண்டே வரல எனக்கு, விலாக் எடுக்கிற மைண்டே வரல. ஸோ அதெல்லாம் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக அவளோட சேனலில் வரும், எல்லாமே அவளோட சேனலில் வரும். அதனால தான் நான் பெருசாக எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணலை. ஏன்னா நம்மளே எல்லாத்தையும் எடுத்துடக்கூடாது, அவளோட சேனல் எடுக்கணும். ஏன்னா இது அவளோட பர்த்டே இல்லையா, நம்ம வந்து ஒரு விசிட் வந்திருக்கோம் அப்படின்றதுனால நான் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு ரெண்டு நாளுமே. இன்றைக்கி கண்டினியூ ஆகும், to be continue next vlog. இன்றைக்கி என்ன நடக்குது, நாங்கள் ஊருக்கு போகிறோமா, நாங்கள் போகிறோம்னு நைட்டே சொன்னோம். அந்த ஸ்வீட்டி விடவே இல்லை.
முடிஞ்ச அளவு ஏதாவது மண்டையை கிளவி இன்றைக்கி ஊருக்கு போயே ஆகணும். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்காங்க நமக்கு. ஸோ போய் ஆகணும். இதில் என்னன்னாக்கா நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டேன். நான் கோயம்புத்தூருக்கு வந்ததே நிறைய பேர் அப்படியே மீட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். அது மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னாக்கா இங்கே அங்கே அம்மா பிரியாணி செஞ்சு கேக்கு வெட்டினாங்க. இங்கே அப்பா சொந்த ஊரில் பிரியாணி செஞ்சு இங்கே கேக்கு வெட்டினார். ஸோ காலையிலே எழுந்திரிச்சு அப்பா ஒரே புலம்பிகிட்டே இருந்தார், நீங்கள் போகாதீங்க இன்றைக்கி போகாதீங்கன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவு ஏதாவது ட்ரை பண்ணி இன்றைக்கி கிளம்ப பார்க்கணும். பார்ப்போம் இன்றைக்கி போகிறோமா இல்லையான்னு தெரியல. To be continue next vlog, ஓகேவா? இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட பாபாய் சொல்லிட்டு போகிறது நான் உங்கள் மதன். எங்கடா திவ்யாவுக்கானு நினைக்காதீங்க, திவ்யாலாம் ஸ்லிப்பிங். ஸோ அதை வந்து டு பி கன்டினியூ நெக்ஸ்ட் vlogல பாருங்கள், ஓகேவா? பாய் பாய்.